திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திருவுந்தியார் நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். இன்னைக்கு பதினோராவது பாட்டு. தாக்கியே தாக்காது நின்றது ஓர் தற்பரம், நோக்கில் குழையும் என்று உந்தி பர, நோக்காமல் நோக்க என்று உந்தி பர. இந்த பாடல்ல நம்ம இதற்கு முன்னாடி வந்து யோக நிலையில நாம் இறைவனை தன்முனைப்போடு அவனை அடைந்து விடலாம், இந்த சித்தியை நாம் பெற்றுவிடலாம் அப்படிங்கிற நினைப்போட ஒரு முக்தி நிலையில நாம் முயற்சிக்க கூடாது அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துனாங்க. அதே போல தான் இங்கேயும் சொல்கிறாங்க. அந்த பொருளை பற்றிய தன்மையை மே மேலும் விளக்கமாக சொல்கிறாங்க. தாக்கியே தாக்காது, அதாவது ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு பொருளிலும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் இது. இப்போ நீங்கள் ஒரு மலரை பாட்டுறீங்க பார்த்தீங்கன்னா அதில் வாசமாக இருக்கக்கூடியவன், பாலில் சுவையாக இருக்கக்கூடியவன், அது மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் அதோட சிறப்பு தன்மையாக கலந்து இருக்கக்கூடியவன் நமது இறைவன், இறை பொருள். அவன் இல்லாத ஒரு பொருளே இல்லை. ஜட பொருளாக இருக்கட்டும், வாழும் உயிர்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவன் அவன் கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறான். அதனால தான் நம்ம சைவத்தில் என்ன சொல்கிறோன்னா, எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது, அதனால் சைவ உணவை சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா அனைத்திலும் இருப்பவன் ஈசன் சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு உண்மையை அறிந்து கொள்வதற்காக, உணர்ந்து கொள்வதற்காக தான். இப்போ தாக்கியே தாக்காது. இப்போ தாக்கியே அப்படிங்கிறதுக்கு பொருள் நமக்கு புரிஞ்சிடுச்சு. அதாவது அனைத்துக்குள்ளாரையும் கலந்து இருந்து அதை செயல்படுத்தி கொண்டிருப்பவன். அவன் அங்கே செயல்படுத்தலைன்னா இங்கே செயல் நடக்காது. இப்போ உயிர் அப்படிங்கிற ஒரு பொருள் உணர்வு இல்லாத ஒரு நிலையில இருக்கிறதுனால இந்த உயிர் இயங்க முடியாது. அந்த உயிரை இயக்கக்கூடியவனாக, உயிருக்குள் இருந்து இயக்கக்கூடியவனாக அவன் இருப்பதனால் அந்த உயிர் இயங்குது. அதை நாம புரிஞ்சுக்கணும். எப்போ அந்த உயிருக்கு உணர்வு ஏற்பட்டு ஈசன் சிவபெருமானை பற்ற வேண்டும் அப்படிங்கிறத நினப்பு வந்துடுச்சுன்னா அந்த ஈசனை அந்த உயிர் போய் அவனா அதுவாகவே பற்றி கொள்ளும். அப்பொழுதுதான் அது விடுதலை அடையும். அது வரைக்கும் அந்த சிவத்தை வந்து சிவம்தான் சிவபெரு சிவன் தான் சிவபெருமானாக இருக்கக்கூடிய நம் ஈசன் தான் உயிரை பற்றி கொண்டு அந்த உயிரை இயக்கி கொண்டு இருக்கிறார். அதோட வந்து அழுக்கு நீங்குவதற்காக அவர் இயக்குகிறார். ஒவ்வொரு உயிர்களுக்கும் அதே நிலை தான். ஸோ தாக்கியே அப்படிங்கிறது புரிஞ்சுது. தாக்காது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அப்படி எல்லா உயிர்களுக்குள்ளையும் கலந்து இருந்தா கூட அவருடைய தன்மை மாறுபடாமல் தனித்தன்மையோடையே இருப்பார். எந்த ஒரு மல அழுக்குகளையும் அவரு சேராது. நமக்குள்ளதான் இருக்கிறாரு. நமக்குள்ள முழுக்க அழுக்கு இருக்கு இருந்தா கூட அது அவரை ஒன்றும் செய்யாது. அவர் வந்து தனித்து இருக்கக்கூடியவர். அவர் வந்து எப்பொழுதுமே மலம் வாடையோ மலமோ தீண்ட பெறாத ஒரு தன்மை கொண்டவர். அதனால அவர் தாக்காத நிலையில் இருப்பவர். அவர் ஒரு தற்பரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உயிர்களோட அறிவு, இச்சை, செயல்களுக்கு எட்டாத நிலையில வியாபித்து நிற்கக்கூடியவர். அதனால்தான் தற்பரம் அப்படின்னு சொல்றாங்க. பரம் அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு உயர்ந்த, இப்போ நம்மளோடைய ஆசை, நம்மளோட விருப்பம், செயல்கள், இது எதன் வழியாகவும் நம்ம வந்து அவனை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அவனை அவனை கண்டுபிடிக்கணும்னா அவனுடைய திருவருள் ஒன்றைக்கு துணை கொண்டு அந்த திருவருளின் ஓட கருணையினால தான் நம்ம அவனை புரிஞ்சுக்க முடியும். நம்மளோட அறிவு, நம்மளோட இச்சை, செயல்களால் நாம் தெரிந்து கொள்ள முடியாது. திருவருள் தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தாக்கியே தாக்காது நின்றது ஓர் தற்பரம். அவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன்தான் உதவி செய்ய வேண்டும். நாம போய் முயற்சி பண்ண முடியாது, அவன்தான் உதவி செய்ய வேண்டும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அதை தான் இந்த ஒரு ஒரு வரியில நமக்கு பல விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. நோக்கில் குழையும் என்று உந்தி பெற. நாம் அவனை அறிவை கொண்டு நோக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணால் அந்த நேரத்திலேயே நாம நமக்கு அந்த பொருள் வந்து விலகிவிடும், குழைந்து விடும். அப்படின்னா அது அது நம்மளை விட்டு விலகிவிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நோக்காமல் நோக்க என்று உந்தி பெற. இது சிவபுராணத்தில் நம்ம சொல்லுவாங்க, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே தான் நோக்காமல் நோக்க. நீங்க பார்க்க வேண்டும்ங்கிற அந்த தன்முனைப்பு நீங்க பெற்று வந்து ஒரு சாதாரண மனநிலையில ஒரு ஒரு அன்பு அப்படிங்கிற அந்த உணர்வோட இறைவனை பார்த்து கொண்டே இருந்தால் அந்த உணர்வை நாம் உணர மட்டும் முடியும். அதனால தான் இங்கே நோக்காமல் நோக்க, நோக்க வேண்டும்ங்கிற சிந்தனையை நீக்கிவிட்டு அந்த உனது உணர்வை மட்டும் பிடித்து கொண்டு அதை உற்று நோக்கினால், அந்த உண அந்த உணர்வில் உணர்வை நாம் அனுபவித்தால் அப்படின்னு கூட சொல்லலாம். நோக்கு நோக்க அப்படிங்கும் பொழுது உணர்வை நாம் அனுபவிக்கும் பொழுது நாம் அவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை தான் நோக்காமல் நோக்க, அவனை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்முனைப்பை விட்டுட்டு அவன் அவன் எப்பேற்பட்டவனோ அவனுடைய அன்பை மட்டும் நம்ம சிந்திச்சுட்டு அவன் திருவருள் கருணைக்காக நம்ம காத்து கொண்டு இருந்தாலே போதும். மற்றவை தலைவனுடைய பொறுப்பு. நம்மளாம் நம்மளை வந்து எப்படி வந்து கரை தேற்ற வேண்டியது வந்து அவனுடைய பொறுப்பு. அதனால் அதில் போய் நம்ம மூக்க நுழைச்சோம் அப்படின்னா நம்ம சரியான திசையில் செல்ல முடியாது, நம் மூக்கு தான் உடைந்து போகும். அதுதான் ஒரு விஷயத்தை இங்கே நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான பாடல். தாக்கியே தாக்காது நின்றது ஓர் தற்பரம், நோக்கில் குழையும் என்று உந்தி பெற, நோக்காமல் நோக்க என்று உந்தி பெற. திருவுயலூர் உய்ய வந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.